ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஆறு பத்து. இங்கே பாருங்கள், பாப்பா தூங்கிட்டு இருந்தா, அவளை எழுப்பி கூட்டிகிட்டு போகிறேன். அக்கா வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா போயிட்டுருக்கோம். செம்ம கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு நிறைய விஷயம் உங்ககிட்ட புதுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி வாங்க போகலாம். அந்த சைடு போனால் பேச முடியாது, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. வாங்க போகலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே குளிக்காமல் நேற்று யூஸ் பண்ணியிருந்த சாரியோடையே கோவிலுக்கு போகிறீங்களான்னு சொல்லி நினைக்கலாம். நான் பூஜை பண்ண போகல. இன்னொரு ரீசன் வந்து இந்த பூஜை இந்த மாதம் திங்கட்கிழமை மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறனால திங்கட்கிழமை காலையில் பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். காலையில் வந்து எட்டு மணிக்கெல்லாம் போயிடுவாங்களாமா. ஒன்பது மணிலேருந்து யார் யார் பூஜை பண்ண போகலாமோ அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நைட்டில் ஷூட் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு சரியாக தெரியாதுங்களா. காலையில் நான் எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ உடனே ஷூட் பண்ணாதான் நான் எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியானேன் அப்படின்னா அது எப்படியும் ஏழு இல்லாட்டி ஏழரை எட்டு மணி ஆயிரும். பாப்பா எழுந்திரிச்சிட்டானா எதுவுமே செய்ய முடியாது, அவளை பார்த்துக்கிறதுலே டைம் போயிடும். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் போகிறாங்கல்ல, அதனால தான் நான் காவடி எடுக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். வேறு ஏதாவது நான் தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்னா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. நான் எப்படி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி பேசிட்டேன். இப்போ நானும் என்னோடய ஹஸ்பண்டு பாப்பா எல்லாரும் போயிட்டுருக்கோம். இது வந்து கோவிலுக்கு போகிற வழியில் இருக்கிற கடை. இது நீங்கள் நிறைய டைம் பார்த்துருந்துருக்கலாம். சரி நம்ம சீக்கிரமாக போகலாம். அதை விட போன வீடியோவில் அக்காவோட கடை பார்த்துருந்துருப்பீங்க. திங்கட்கிழமை பன்னெண்டு மணிலேருந்தே எல்லோரும் வருவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நைட்டெல்லாம் அக்கா தூங்கலை. அக்கா கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்ச நேரம் கடையை பார்த்துக்கிறது, அவங்க தூங்கும்போது அக்கா அப்புறம் அண்ணா, அந்த மாதிரி மாறி மாறி நேற்று நைட்டெல்லாம் மூணு பேருமே தூங்கலை. அதனால கொஞ்சம் காலையில் சீக்கிரமாகவே எழுப்பி விட்டுட்டாங்க. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம போகிற பாதையிலேருந்து கோவில் வந்து மேலே இருக்குது, படி இருக்கும், அதில் தான் நம்ம நடந்து போகணும். அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். இதுக்கப்புறம் டிக்கெட் வாங்குறதெல்லாம் அக்கா சொல்லியிருந்தாங்க, என்னென்னு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நைட்டை விட காலையில் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. தூக்கத்தில் எப்படி தூக்கிட்டு வராருன்னு பாருங்க தேஜுவை. தேஜுவுமே அம்மா என்னை தூக்கு தூக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, இன்னும் அவளுக்கு தூக்கமே விடல. சரி போகலாம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா டிக்கெட் கவுண்டரில் இருக்கோம். மாலை போட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஒன்பது மணிக்கு முன்னாடி சும்மா கோவிலை சுற்றி பார்க்க போனாலுமே ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து டிக்கெட் இல்லை, எல்லாரும் டிக்கெட் எடுத்து தான் போகணும். ஆனால் மாலை போட்டுட்டு போகிறவங்க வந்து இவ்வளோ தூரம் நடந்து வராங்களே, அவங்களுக்கும் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் அது சரியா சரியில்லையான்னு நம்ம முடிவெடுக்க முடியாது. எல்லாருக்குமே டிக்கெட் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு அந்த படின்னு கூட சொல்லியிருந்தேன்ல, அந்த இடத்துல ஒருத்தவங்க இருக்காங்க. டிக்கெட்டை கிழிச்சிட்டு டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போகலாம். இன்னொன்று, காவடி கூட தோளில் வச்சு கொண்டுட்டு போகிறாங்கல்லங்க, அதை வந்து படிக்கு மேலே நம்ம கொண்டுட்டு போகக்கூடாதுங்களா. அந்த ரெண்டு சைடும் இருக்கிற செம்பை நம்ம தோளில் வச்சு கொண்டுட்டு போகணும், இல்லாட்டி கையில் பிடிச்சி கொண்டுட்டு போகணும்னு கழட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒருத்தவங்க கழட்டினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குல்ல, உடம்புல இடிச்சுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை வரும்னு சொன்னாங்களோ என்னவோ. அதை விட நான் அன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட் டைம் ஒடிசாவில் இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் எல்லாரையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஊரில் சிவப்பு, கருப்பு, பச்சைன்னு டிஃப்ரெண்ட் கலர்ல எல்லாம் மாலை போட்டு நடந்துட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது இங்கே ஃபஸ்ட் டைமுங்களா ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா டிக்கெட் கேட்க மாட்டாங்க. இந்த மந்தில் மட்டும் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு முன்னாடி டிக்கெட் கேட்குறாங்க. டிக்கெட் எடுத்தால் தான் போக முடியுமா? நாங்களும் வரும்போது பணம் கொண்டுட்டு வராமல் மறுபடியும் இவரை அவங்களோட ஃப்ரெண்டோட கடைக்கு அனுப்பி அதுக்கப்புறம் டிக்கெட் எடுத்து உள்ளே வந்திருக்கோம். எங்க சின்ன ஒரு டிக்கெட் கொடுத்தாங்களே கொடுங்க. அங்கே கேட்லேருந்து பக்கத்தில் வர்ற வர்றதுக்கும் டென் ருபி டிக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது ஒரு டோக்கன், இதுவும் டென் ருபி. ஆனால் இது வந்து எல்லாருக்கும் சேர்த்து ஒன்று தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான், பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேருக்கும் ஒன்று. இது வந்து கோவிலுக்கு வந்து சும்மா சுற்றி பார்க்க போகிறாங்கல்ல அவங்களுக்கு மட்டும் நினைக்கிறேன். நம்ம செப்பல் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டுக்காண்டி கொடுத்த டோக்கன் நான் சரியாக கவனிக்காமல் இன்னொரு டோக்கன் கொடுக்குறாங்கன்னு முன்னாடி சொல்லிட்டேன். அஞ்சு ரூபா தான் எழுதியிருக்காங்க, ஆனால் பத்து ரூபா வாங்கினாங்க. இந்த கோவில் வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம், அதுவும் என் ஹஸ்பண்ட் ஹிந்தியில் வீடியோ போட்டிருப்பாங்க, அப்போ எடுத்தோம். அதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லை. இங்கே வர்றவங்க எல்லாருமே இந்த பாறையிலையும் சில நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போவாங்க. ஒரு வழியாக கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். போகும்போது இங்கே வந்து அம்மன் சாமியெல்லாம் அதிகமாக மங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜெய்மா மங்களா அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க. ஜெய்மா அப்படின்னா வணக்கம் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி. இங்கே ஒரு சாமி இருப்பாங்க, அங்கே முதல்ல சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், இதுதான் இந்த பூஜையோட முக்கியமான விஷயம். நம்ம ஊரில் வந்து மாலை போட்டு போகிறோம் அப்படின்னா சில பேர் பதினஞ்சு நாள், சில பேர் முப்பது நாள், சில பேர் நாற்பத்தஞ்சு நாள்லாம் விரதம் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த லைன் எதுக்கு அப்படின்னா ஒரு கூடார மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. லைன் வளைஞ்சு இந்த சைடு வந்திருக்குங்களா, இரும்பு கம்பியெல்லாம் பிடிச்சிட்டு இந்த சைடு நிற்கிறாங்க பாருங்க ஒரு பாறைக்கு பக்கத்தில். அதுக்குள்ளதான் பஞ்சலிங்கேஸ்வர் அப்படின்னாவே அஞ்சு லிங்கம் இருக்கிற சாமி, அதை வந்து நம்ம தொட முடியும். நம்ம வந்து இங்கே இருக்கிற சாமியை தொடலாம். இந்த சைடு பாறைக்குள்ளே போவாங்களாம். இப்போ வந்து மழை காலங்கிறனால அங்கே அதிகமாக தண்ணி இருக்கும், நம்ம தேடி தொடுற மாதிரி இருக்குங்களா. வெயில் காலமாக இருந்ததுன்னா ஈஸியாக தொடலாம், அப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்கும்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. ஆனால் அந்த லிங்கம் இருக்கிறது வந்து தண்ணிக்குள்ளே தான் இருக்கும், நம்ம சேஃபாக தொடணும். சில பேர் இப்படியும் சொல்கிறாங்க, நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா பாம்பு கொத்தும். இதெல்லாம் உண்மையாக என்னென்னு தெரியல. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த கோவில் போகிறதுக்கு முன்னாடி இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லும்போது இதை இப்படியெல்லாம் சொல்லி என்னை பயமுறுத்துனாங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய லைனு. நீங்கள் சில பேர் இப்படியும் நினைக்கலாம், பாறைக்குள்ளே இருக்கிற சாமிக்கு எப்படி பூஜை பண்ணுறாங்கன்னு. மேலே கூட சின்ன கொட்டகை மாதிரி போட்டிருக்காங்கல்ல, நான் கூட ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த டைமில் நான் வேறு ஒன்று சொல்கிறேன்னு சரியாக பேச முடியல. அந்த இடத்துல பூஜை பண்ணுவாங்க. யாரெல்லாம் தொட நினைக்கிறாங்களோ அவங்க போய் தொட்டுட்டு வரலாம். இப்படி தான் இங்கே பூஜை நடக்கும். நம்ம ஊரில் காவடி எடுத்து போகிறதுக்கும் இங்கே நடக்கிற பூஜைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. முதல்ல அவங்க, நான் கூட முன்னாடியே சொல்லியிருப்பேன், காவடியில் வந்து அந்த செம்பில் தண்ணி கொண்டுட்டு வராங்கன்னு. அந்த பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம ஊரில் எல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துல கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோவிலுக்கு பின்னாடியுமே கூட சாமியை நினச்சி பூஜை பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் கோவிலுக்கு வெளியே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் பாறையில், அதுக்கப்புறம் கீழே எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த தண்ணியை முதல்ல ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களாவே அவங்க கொண்டுட்டு வந்த தேங்காயை உடைக்கிறாங்க. பூவாக இருக்கட்டும், ஊதுபத்தியாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க எந்த இடத்துல தண்ணியை ஊற்றுறாங்களோ அங்கே தான் வச்சு பூஜை பண்ணுறாங்க. இந்த பசங்கள்லாம் தேடிட்டு இருக்காங்கல்லங்க, அந்த இடம்தான் முன்னாடி மண்பானை வைக்கிறதோ இல்லை தேங்காய் உடைக்கிற இடமா இருந்ததுங்களா. இப்போது நிரம்பிருச்சு. அதுக்கப்புறம் என்ன தேடுறாங்கன்னா அவங்க கொண்டுட்டு வர்ற தண்ணியில் காயின் வச்சுருப்பாங்களாம், அதை சும்மா சின்ன பசங்க தேடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருக்குங்கிறனால மற்ற எல்லா இடமும் வச்சு பூஜை பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து மாலை போட்டு கோவிலுக்கு போகிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்க, இந்த பூஜை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த மாதத்தோட பேர் சொல்லி சிவன் கோவிலுக்கு நாங்கள் தண்ணி ஊற்ற போகிறோம், சிரபோன மாசரோ பானிடாலந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இந்த மாதத்தோட பேர் சொல்லி தண்ணி ஊற்றுறது அப்படின்னு அர்த்தம். முருகன் கோவிலுக்கு போகும்போது ஓம் முருகான்னு சொல்லி சொல்கிறது, சாமி ஐயப்பான்னு சொல்லி சொல்லிட்டு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் பாட்டு பாடுற மாதிரி இந்த கோவிலுக்கு வரும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பலை போம் அப்படின்னு சொல்லி சொல்லி சிவனோட பேரை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிட்டு பார்கரேகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நானுமே கேட்டேன். மாடிப்படியிலேருந்து வரும்போது நிறைய பேர் சொல்லிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் பின்னாடி அதையே சொல்லிட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. இதுக்கு மீனிங் வந்து எங்களை பாருங்க, எங்களை கவனிங்க, எங்களுக்கு தரிசனம் பண்ணுங்க, அந்த மாதிரி மீனிங் வருமா. நம்ம ஊரில் மாலை போட்டு கோவில் போகிறவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு, நம்ம ஊரில் முதல்ல முக்கியமாக சொல்கிறதே மாலை போட்டுட்டு போகணும். இங்கே போகிறவங்க வந்து விரும்புகிறவங்க மாலை போடலாம், இல்லாட்டி போடாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது. இங்கே வந்து இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்களாம். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் இருந்து கோவில் போகிறாங்கல்லங்க, ஆனால் இங்கே அந்த காவடி தண்ணி கொண்டுட்டு போகிறது வந்து எந்த இடத்துல இருந்து தண்ணி எடுக்கிறாங்களோ அங்கேருந்து தான் நடந்து வருவாங்களாம், வீட்டில் இருந்து இல்லை. இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு இடம் இருக்குங்களா, அந்த தண்ணி எடுத்துட்டு இந்த கோவிலுக்கு போகிறதுன்னு அங்கேருந்து தான் வர்றதா அக்கா எனக்கு சொன்னாங்க. நார்மலாக பசங்க வந்து ஆரஞ்சு கலர் சட்டை, துண்டு, வேஸ்ட், சில பேர் வந்து ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பொண்ணுங்க வந்து அதே மாதிரி மஞ்சளும் சிவப்பும் கலந்த சேலை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. நெத்தியில் ஒரு சின்ன ரிப்பன் மாதிரி கட்டுறாங்க, அது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணுறதுக்குன்னே தனியாக ரூல்ஸ் வந்து இந்த மாதத்தில் பால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எண்ணெய் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எல்லா நாளும் தலை குளிக்கணும், நீட்டாக இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இவங்கள பாருங்களேன், ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. ரெண்டுமே வெண்கல குடம், தண்ணி நிரப்பியிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போவாங்க. அங்கே பாருங்கள், எல்லா பக்தர்களுமே கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அவங்க கேட்டது எல்லாத்தையும் கொடுக்க முடியலாட்டியும் ஒன்று ரெண்டாவது கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு வேண்டிக்கலாம். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. நான் இந்த பூஜையில் இங்கே இருக்கிற பக்தர்கள் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதையும் அக்கா கிட்டேயும் கேட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் வேறு ஏதாவது இந்த பூஜையை பற்றி நெக்ஸ்ட் இயர் போட முடிஞ்சால் நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நம்ம ஊரில் மாலை போட்டு போகிறவங்க அப்புறம் இங்கே இருக்கிறவங்கன்னு உங்களுக்கு என்னென்ன வித்தியாசங்கிறத ஷேர் பண்ணனே தவிர நான் வேறு ஏதாவது குறை சொல்கிற மாதிரி பேசியிருந்தேன் அப்படின்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.